Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, செவன்த் பாலிட்டியில் இருக்கக்கூடிய மீதி இருக்கிற மூணு லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகள் ஹண்ட்ரட் ப்ளஸ் கொஷின் இருக்குது. அது எல்லாமே இதில் பார்க்க போகிறோம். புக்கு இல்லாதவங்க இந்த விரு ஒரு வீடியோ போதும், ஃபுல்லாமே நம்ம ரிவிஷன் பண்ணிடலாம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமத்துவம் பெறுதல், அரசியல் கட்சிகள், இது ரெண்டுத்துக்கும் வந்து நம்ம வீடியோ கொடுத்துட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மாநில அரசில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகள், பெண்கள் மேம்பாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகள், சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, இந்த மூணு லெசன்லையுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட்க்கும் மேற்பட்ட கொஷின் இருக்குது. இதை நம்ம ஒரு வீடியோவில் நம்ம பார்த்து முடிக்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு லெசன் முடிச்சிட்டோம். இன்றைக்கி ஒரு மூணு நாலு அஞ்சு இந்த ஃபுல் லெசனுமே நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா செவன்த்து பாலிட்டி ஃபினிஷ். ஆல்ரெடி வந்து நம்ம டென்த்தில் பாலிட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்கோம், நைன்த்து பாலிட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்கோம், தென் வந்து சிக்ஸ்த்து பாலிட்டியும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம செவன்த்து பாலிட்டி ஃபினிஷ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து நான் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எயித்து பாலிட்டி வந்து இது போல் ஒரு சிங்கிள் வீடியோவில் கொடுத்து இருக்கக்கூடிய ஒன்லைனர் எல்லாமே உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒன்லைனராக கொடுக்க போகிறேன். இதனால் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து ஒரே வீடியோவில் நம்ம வந்து எயித்து பாலிட்டி ஃபினிஷ் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து எயித்து பாலிட்டி வந்து இருக்கிற லெசன் எல்லாமே நான் போயிட்டு கண்டென்ட் செக் பண்ணுறேன். கண்டென்ட் செக் பண்ணிவிட்டு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுத்து கொடுத்து முடிச்சிடுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம மாநில அரசு, பெண்கள் பா மேம்பாடு, நுகர்வோர் மற்றும் சந்தை பாதுகாப்பு, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகள் நூறுக்கும் மேலே இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ண ஃபீலிங் இருக்கும். தென் வந்து நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி, அதாவது இலக்கணம் மட்டும் டெஸ்ட் வைக்கலான் இருக்கோம். நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் எல்லாமே வந்து நம்ம சிலபஸில் கவர் ஆகக்கூடிய இலக்கணம் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதற்கான டெஸ்ட்டு டெஸ்ட்டு வீடியோ கிளாஸஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாநில அரசு பார்க்கலாம். ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை. ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை, ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எதுன்னு கேட்டாங்கன்னா சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை. அடுத்து எந்த கோட்டையில் தமிழக சட்டமன்ற பேரவை தலைமை செயலகம் அமைந்துள்ளதுன்னா புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் தான். தமிழக சட்டமன்ற பேரவை, ஓகேங்களா, பேரவை எங்கே இருக்குன்னா புனித ஜார்ஜ் கோட்டையில் தான். இந்திய நாடு எத்தனை வகையான அரசாங்கங்களை கொண்டுள்ளது? மத்திய அரசு, மாநில அரசு. மத்திய அரசு வந்து ஒன்றிய அரசு, மாநில அரசு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட். இரண்டு வகையான அரசாங்கங்களை இந்தியா கொண்டுள்ளது. பாராளுமன்ற பேரவையில் உள்ளவர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பாராளுமன்ற உறுப்பினர்கள், எம்பி. சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன சொல்வோம்? எம்எல்ஏன்னு சொல்வோம். ஓகேங்களா?
அடுத்து மாநிலத்தின் ஆளுநரை நியமிப்பவர் யார்? மாநிலத்தின் ஆளுநரை நியமிப்பவர் இந்திய குடியரசுத் தலைவர். டென்த்தில் இருக்க மாநில அரசு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். பெரும்பான்மை உறுப்பினர்கள் கொண்ட கட் ஆளும் கட்சியின் தலைவர் மா தலைவரை மாநிலத்தின் முதலமைச்சராக நியமிப்பவர் யார்? பெரும்பான்மை உறுப்பினர்கள் கொண்ட ஆளும் கட்சியின் தலைவரை மாநிலத்தின் முதலமைச்சராக நியமிப்பவர் வந்து ஆளுநர். குடியரசுத் தலைவராக ஆளுநரான்னு டவுட் வரக்கூடாது உங்களுக்கு. ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். யாருடன் முதலமைச்சர் ஆலோசித்து தன் கட்சியின் உறுப்பினர்களை கொண்டு அமைச்சரவையை உருவாக்குகிறார்னா ஆளுநர்கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணி யாருடன் முதலமைச்சர் ஆலோசித்து தன் கட்சியின் உறுப்பினர்களை கொண்டு அமைச்சரவையை உருவாக்குவார்னா ஆளுநர்கிட்ட தான் அவர் வந்து கலந்துரை செய்வாங்க. அடுத்து சட்டமன்ற பேரவையில் உள்ளவர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சட்டமன்ற உறுப்பினர்கள். சட்டமன்ற பேரவையில் உள்ளவர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னா சட்டமன்ற உறுப்பினர்கள். சட்டமன்ற பேரவையில் உள்ளவர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றார்னா சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் என்னென்ன? ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் வந்து இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், முப்பத்தி ஐந்து வயது வந்து நிறைவடைந்தவராக இருக்க வேண்டும். ஒரு ஆளுநராக வந்து இருக்கணும்னா என்னென்ன தகுதிகள்னா, ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் என்னென்ன? இந்திய குடிமகனாக இருக்கணும் ஃபஸ்ட்டு, முப்பத்தைந்து வயது நிரம்பி இருக்கணும், எவ்வித வருவாய் தரும் அரசு பதவியில் வந்து இருக்கக்கூடாது. இது இன்னும் டீட்டெயிலாக நமக்கு டென்த்து மாநில அரசில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து முதலமைச்சர் ஆவதற்கான தகுதி வந்து என்னவா இருக்கணும்னா இருபத்தைந்து வயது நிரம்பி இருக்கணும், சட்டமன்ற உறுப்பினராக உறுப்பினராக இருக்கணும். சப்போஸ் சட்டமன்ற உறுப்பினராக இல்லைன்னா அவங்க ஆறு மாதத்துக்குள்ளே உறுப்பினர் ஆகணும். சட்ட மேலவை உறுப்பினர் ஆவதற்கான வயது வந்து முப்பது. ஓகேங்களா? ஆளுநர், குடியரசுத் தலைவர், பிரதமர் இவங்களுக்கு எல்லாமே முப்பத்தி ஐந்து வயது. அடுத்து இருபத்தைந்து வயது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஆவதற்கான தகுதி. தென் வந்து இங்கே ஸ்டேட்டில் நடக்குது இல்லைங்களா, அது எல்லாமே. சட்ட மேலவை உறுப்பினருக்கு தான் முப்பது வயது. சட்ட கீழவை, அதாவது கீழவைக்கு வந்து இருபத்தைந்து வயது இருந்தால் போதும். மேலவைக்கு தான் முப்பத்தைந்து வயது இருக்கணும். நம்ம நம்ம தமிழ்நாட்டில் வந்து சட்ட மேலவை இல்லை, ஈரவை தான் வந்து சட்ட மேலவை கீழவைன்னு சொல்லுவாங்க. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு அவை தான். நமக்கு மேலவை வந்து தமிழ்நாட்டில் நீக்கிட்டாங்க. அடுத்து மாநில சட்டமன்றத்தில் அல்லது சட்டசபையில் வழக்கமாக எத்தனை அவைகள் இடம்பெற்றிருக்கும்னா மேலவை கீழவை. நான் சொன்னல மேலவை கீழவை. நமக்கு இப்போ கீழவை மட்டும்தான் இருக்குது, மேலவை கிடையாது. மேலவையில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள், அதுக்கப்புறமா வந்து ஸ்போர்ட்ஸ்மேன், இது போல் வந்து ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அதில் வருவாங்க. கீழவையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாக்களித்து அவங்கள சட்டசபைக்கு அனுப்புகிறோம்ல, அதில் வந்து கீழவையில் இருப்பாங்க. மேலவை மற்றும் கீழவை கொண்ட சட்டமன்றங்கள் எவ்வாறு அழைக்கப்படும்னா ஈரவை சட்டமன்றம் இல்லைன்னா ஈரவை சட்டசபைன்னு சொல்லுவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஓரவை சட்டமன்றம் மட்டும்தான் இருக்குது இப்போ தமிழ்நாட்டில். ஓகேங்களா? ஆல்ரெடி இருந்தது, ஆனால் அதை நீக்கம் செஞ்சுட்டாங்க. மாநில சட்டமன்றத்தின் ஓர் ஒருங்கிணைந்த பகுதியாக செயல்படுபவர் வந்து ஆளுநர். மாநில சட்டமன்றத்தின் ஓர் ஒருங்கிணைந்த பகுதியாக செயல்படுபவர் ஆளுநர். மாநில நிர்வாகத்துறையின் தலைவராக இருப்பவர் ஆளுநர். உண்மையான தலைவர்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிஎம் தான் வருவாங்க, சிஎம் தான் வருவாங்க மாநிலத்தை பொறுத்த வரைக்கும். பெயரளவு தலைவர் தான் வந்து ஆளுநர் வருவார். மாநிலத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இருப்பவரும் ஆளுநர் தான். இதில் துணை வேந்தர்களை நியமிப்பவரும் வந்து ஆளுநர் தான். கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க, ஆளுநர் யாரையெல்லாம் நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாநில தலைமை வழக்கறிஞர், டிஎன்பிஎஸ்சி இருக்குது இல்லைங்களா, மாநில பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், டிஎன்பிஎஸ்சி உறுப்பினர்கள் தலைவர்கள், மாநில தலைமை தேர்தல் ஆணையர், அரசு பல்கலைக்கழகங்களின் துணை வேந்தர்கள், இவர்களை எல்லாமே வந்து ஆளுநர் நியமிக்கலாம். மாநிலத்தில் அனைத்து சட்ட முன்வரைவுகளும் அதாவது மசோதாக்களும் சட்டமன்றங்கள் எவ்வாறு யாருடைய ஒப்புதலுக்கு பின்னர் சட்டமாகின்றன ஆளுநர். மாநிலத்தில் அனைத்து சட்ட முன்வரைவுகளும் சட்டமன்றங்கள் எவ்வாறு யாருடைய ஒப்புதலுக்கு பின் சட்டமாகுதுன்னா ஆளுநருடைய ஒப்புதலுக்கு பிறகுதான். மாநில நிர்வாகத்துறையில் பெயரளவு தலைவராக செயல்படுபவர் வந்து ஆளுநர். மாநில நிர்வாகத்துறையில் பெயரளவு தலைவராக செயல்படுபவர் ஆளுநர். மாநில நிர்வாகத்துறையின் உண்மையான தலைவராக செயல்படுபவர் முதலமைச்சர். மாநில நிர்வாகத்துறையின் உண்மையான தலைவராக இருப்பவர், பெயரளவு தலைவர்னா ஆளுநர் வருவார், உண்மையான தலைவர்னா முதலமைச்சர் வருவார். அரசாங்கத்தில் எத்தனை பிரிவுகள் உள்ளன? மூன்று. சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறைன்னு மூணு இருக்கு. சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறைன்னு மூணு இருக்கு. சட்டங்கள் இயற்றுவது எதுனா சட்டமன்றம். சட்டங்களை செயல்படுத்துவது நிர்வாகத்துறை. சட்டங்களை நிலைநாட்டுவது நீதித்துறை. மூணுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் இங்கே சொல்லியிருக்கோம் பாருங்க. சட்டங்க சட்டங்கள் வந்து இயற்றுவது சட்டமன்றம், அதை வந்து செயல்படுத்துவது வந்து நிர்வாகத்துறை, நிலைநாட்டுவது சட்டங்களை வந்து நிலைநாட்டுவது வந்து நீதித்துறை. மாநில அளவில் மிகப்பெரிய நீதித்துறை வந்து உயர் நீதிமன்றம் தான். ஓகேங்களா? மத்திய அளவில் வந்து உச்ச நீதிமன்றம் இருக்கும். மாநில அளவில்னு பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் தான் இருக்கும். உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி வந்து குடியரசுத் தலைவர் தான் சூஸ் பண்ணுவார். இதர நீதிபதிகள் நீதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா இதர நீதிபதிகள், உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து சூஸ் பண்ணுவார். அதாவது அட்வொகேட் ஜெனரல், அட்டார்னி ஜெனரல்னு ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. அட்டார்னி ஜெனரல் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் இருப்பாங்க, அட்வொகேட் ஜெனரல் வந்து ஸ்டேட்டில் இருப்பாங்க. அவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநரின் பரிந்துரையின்படி நியமிக்கலாம். குடியரசுத் தலைவர் உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை வந்து நியமிப்பார். உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி தனக்கு எத்தனை வயது ஆகும் வரை அந்த பதவியில் இருப்பார்னா அறுபத்தி இரண்டு வயது. அடுத்து மாநில அரசு வந்து லெசன் ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன லெசன் பார்க்க போகிறோன்னா பெண்கள் மேம்பாடு. நான் முக்கியமான கொஷின்ஸ், அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிஃபோர் கேட்ட கொஷின், ஆஃப்டர் இனிமேல் கேட்கலாம் அப்படின்ற எதிர்பார்க்கக்கூடிய கொஷின் எல்லாமே நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், மாநில அரசு லெசனில் வந்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பெண்கள் மேம்பாடு. பெண்கள் மேம்பாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாவிடைகள் பார்க்கலாம். பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதி என கூறியவர் யார்? பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதி என்று கூறியவர் வந்து மகாத்மா காந்தியடிகள். இந்த கூற்று யார் சொன்னதுன்னு கேட்பாங்க, அதனால கூற்று வந்து பார்த்துக்கங்க. உலகெங்கிலும் கல்வி அறிவற்ற இளையோரில் கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம் பேர் பெண்கள்னா அறுபத்தி மூணு சதவீதம். பெண்களை வந்து ஏன் படிக்க வைக்க இவ்வளோ தயங்குறாங்கன்னு தெரியல. ஆனால் முன்ன அப்படி இருந்தது, இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஆண்களை விட பெண்கள் தான் இப்போ நிறைய படிக்கிறாங்க. கல்வி அறிவு பெற்ற தாய்மார்களின் குழந்தைகள் கல்வி அறிவு பெறாத தாய்மார்களின் குழந்தைகளை ஒப்பிடுகையில் இரு மடங்கு அதிகரித்து ஐந்து வயதுக்கு மேல் வாழ வாய்ப்புள்ளது என்று எது பரிந்துரைத்துள்ளதுன்னா ஐக்கிய நாடுகளின் பெண்களுக்கான கல்வி முனைப்பு நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு பெண் ஆரம்ப கல்வி பெற்றால் கூட அந்த பெண்ணின் வருவாயில் எத்தனை சதவீதம் அதிகரிக்க உதவுகிறதுனா இருபது சதவீதம். ஒரு பெண் வந்து ஆரம்ப கல்வினா ஒன் டு ஃபிஃப்த், ஓகேங்களா, அது படிச்சிருந்தா கூட அவங்க நார்மல் வருவாயில் ஒரு இருபது பர்சன்ட் வந்து படிக்காத பெண்களை ஒப்பிடும்போது அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. பத்து சதவீதம் கூடுதலாக பெண்கள் கல்வி கற்றால் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சராசரியாக மூணு சதவீதம் அதிகரிக்கிறது. பத்து சதவீதம் பெண்கள் கூடுதலாக கல்வி கற்றாலே மூணு சதவீதம் வந்து உள்நாட்டு ஜிடிபி சொல்லுவாங்கல்ல, அது வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா சாவித்ரிபாய் பூலே. சாவித்ரிபாய் பூலே இவங்க ஹஸ்பண்ட் வந்து ஜோதிபாய் பூலே. ரெண்டு பேரும் இணைந்து வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான பள்ளியை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பெண்களுக்கான முதல் பள்ளி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது?
ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டில் யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே அவங்க தான். உலகின் முதல் பெண் பிரதம மந்திரி சிரிமாவோ பண்டாரநாயக நாயக், இவங்க வந்து இலங்கை. உலகின் முதல் பெண் பிரதமர் உலகத்துக்கே சிரிமாவோ பண்டார நாயக், இலங்கை, அவங்க தான் இலங்கையை சேர்ந்தவங்க. உலகின் முதல் விண்வெளி பெண் வீராங்கனை யாருன்னு கேட்டிங்கன்னா வாலண்டினா தெரஸ்கோவா, சோவியத் ஒன்றியத்தை சேர்ந்தவங்க வாலண்டினா தெரஸ்கோவா. எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்ட முதல் பெண்மணி யாருன்னா ஜான்கோ தபே, ஜப்பான். எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்ட முதல் பெண்மணி ஜான்கோ தபே, ஜப்பான். ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற முதல் பெண்மணி சார்லோட் கூப்பர், இங்கிலாந்தை சேர்ந்தவங்க சார்லோட் கூப்பர். முதல் மகளிர் பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு யாரால் தொடங்கப்பட்டது? முதல் மகளிர் பல்கலைக்கழகம் மகர மகர்ஷி கார்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஐந்து மாணவிகளுடன் பூனேவில் எஸ்என்டிடி பல்கலைக்கழகத்தை வந்து தொடங்கியிருக்காங்க மகர்ஷி கார்வே. அடுத்து மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள். மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் வந்து விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள். இந்த முதல் பெண்லாம் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஜிகேயும் கவர் ஆகும். மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவி வகித்த முதல் பெண் வந்து சுஷ்மா ஸ்வராஜ். மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் வந்து விஜயலட்சுமி பண்டிட். வெளியுறவு அமைச்சராக இருந்தவங்க சுஷ்மா ஸ்வராஜ். மாநிலத்தின் இளம் வயது முதல் பெண் அமைச்சர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சுஷ்மா ஸ்வராஜ். இருபத்தி மூணு வயதாகி இருக்கும்போதே ஹரியானா அமைச்சரவையில் அமைச்சரானார். இருபத்தி மூணு வயது இருக்கும்போதே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஹரியானா அமைச்சரவையில் அமைச்சராயிருக்காங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் முதல் பெண் தலைவர் வந்து விஜயலட்சுமி பண்டிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில். ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் முதல் பெண் தலைவர் வந்து விஜயலட்சுமி பண்டிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி எந்த ஆண்டில்? Nineteen sixty six. Indira Gandhi nineteen sixty six. இந்தியாவின் முதல் காவல்துறை அதிகாரி கிரண் பேடி நைன்டீன் செவன்டி டூவில் கிரண் பேடி. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் வந்து அன்னை தெரேசா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இந்த ஆண்டுலாம் ரொம்ப முக்கியம். அமைதிக்கான முதல் நோபல் பரிசு பெற்ற பெண் அன்னை Teresa nineteen seventy nine. Everest சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா பச்சேந்திரி பால் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் பச்சேந்திரி பால். புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண்மணி Arundhati Roy nineteen ninety seven nineteen ninety seven. முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் ரெண்டாயிரத்தி ஏழில். ஓகேங்களா?
மக்களவையில் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார் ரெண்டாயிரத்தி ஒன்பதில். உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி மீரா சாகிப் பாத்திமா பீவி. மீரா சாகிப் பாத்திமா பீவி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட் அவர்கள். முதல் பெண் மாநில முதலமைச்சர் சுச்சித கிருபாலினி. இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் மாநில முதலமைச்சர் சுச்சித கிருபாலினி. இந்தியாவின் முதல் பெண் காவல்துறை இயக்குனர் காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்பு பாதுகாப்புத்துறையை இருந்தவர் நிர்மலா சீதாராமன். இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் அவங்களும் வந்து பாதுகாப்பில் அமைச்சராக இருந்தவங்களும் நிர்மலா சீதாராமன், பெண் நிதியமைச்சராக இருந்தவங்களும் நிர்மலா நிதியமைச்சராக இருந்தவங்களும் நிர்மலா சீதாராமன். அதுக்கப்புறம் இந்தியாவின் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் ஆண்களின் கல்வியறிவு விகிதம் வந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு சதவீதமாக இருக்குது. இதுவே பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐந்து புள்ளி நாலு ஆறு சதவீதமாக இருக்குது. இது எவ்வளவோ பரவாயில்ல. இப்போ வந்து கணக்கிட்டாங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு டென் டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். எழுபத்தைந்து புள்ளி நாலு ஆறு சதவீதமே வந்து, ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தே வரும்போது கிட்டத்தட்ட வந்து பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ கணக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்தியாவின் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் ஆண் பெண் கல்வியறிவு இடைவெளி விகிதம் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு புள்ளி ஆறு எட்டு சதவீதமாக இருக்குது. அடுத்து ஃபோர்த் லெசன் ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஃபிஃப்த் லெசன் லாஸ்ட் லெசன் சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு. சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு. பொருள்கள், சேவைகள் மற்றும் தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா சந்தைன்னு சொல்கிறாங்க. பொருள்கள், சேவைகள் மற்றும் தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அமைப்பு சந்தைன்னு சொல்கிறாங்க. பொருளாதாரத்தில் சந்தை என்னும் சொல் எதனை குறிக்கிறதுனா பண்டத்திற்கான கடைகளையும் அல்லது பொருள்களின் தொகுப்புகளையும் தான் சந்தைன்னு சொல்கிறாங்க. அடுத்து பரவலாக சந்தைகள் எத்தனை வகைகளாக உள்ளனனா இரண்டு. தயாரிப்பு சந்தை, காரணி சந்தைன்னு ரெண்டு இருக்குது. தயாரிப்பு ப்ரொடக்ஷன் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணுறது. தயாரிப்பு சந்தை மற்றும் காரணி சந்தை. நிலம், மூலதனம், உழைப்பு மற்றும் உற்பத்தி காரணிகளை வாங்குவதற்கும் விற்பனை செய்வதற்குமான சந்தையை குறிப்பது வந்து காரணி சந்தை. நிலம், மூலதனம், உழைப்பு போன்ற உற்பத்தி காரணிகளை வாங்குவதற்கும் விற்பனை செய்வதற்கும் சந்தையை குறிப்பது தான் காரணி சந்தை.
அடுத்து புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படையில் சந்தைகள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறதுனா உள்ளூர் சந்தைகள், பிராந்திய சந்தைகள், தேசிய சந்தைகள், சர்வதேச சந்தைகள்னு டிஃப்ரெண்ட் இருக்குது. உள்ளூர் சந்தைகள்னால் நம்ம லோக்கலில் போயிட்டு பை பண்ணுவோம்ல அது. பிராந்திய சந்தைகள்னால் கொஞ்சம் ஸ்டேட் லெவலில், ஓகேங்களா. தேசிய சந்தைகள்னால் நேஷ்னல் லெவல், அப்புறம் சர்வதேசம்னா இன்டர்நேஷ்னல் லெவல். அடுத்து நிறத்தின் அடிப்படையில் சந்தை எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறதுனா மிக குறுகிய கால சந்தை, குறுகிய கால சந்தை, நீண்ட கால சந்தைன்னு த்ரீ டைப்ஸ் இருக்குது. எந்த சந்தையின் பொருள்களின் அளிப்பு நிலையானது, மேலும் அதை உடனடியாக மாற்ற முடியாது. மிக குறுகிய கால சந்தையில் வந்து பொருள்களின் அழி அளிப்பு வந்து நிலையானது, உடனடியாக வந்து அதை மாற்றம் செய்ய முடியாது. எந்த சந்தையில் அளிப்பை சற்றே மாற்றி அமைத்து கொள்ளலாம்? குறுகிய கால சந்தையில். எந்த சந்தையை தேவைக்கேற்ப மாற்றிக்கொள்ளலாம்? நீண்ட கால சந்தை. பரிவர்த்தனையின் அடிப்படையில் சந்தைகள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறதுனா உடனடி சந்தை, எதிர்கால சந்தை. ஒழுங்குமுறையின் அடிப்படையில் சந்தை எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறதுனா ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தை, கட்டுப்பாடற்ற சந்தைன்னு வந்து ரெண்டு இருக்குது. போட்டியின் தன்மை அடிப்படையில் சந்தை எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறதுனா முற்றுரிமை ஏகபோக போட்டி, ஒலிகோபோலின்னு சொல்லிட்டு முற்றுரிமை ஏகபோக போட்டி, ஒலிகோபோலின்னு இருக்குது. அடுத்து ஏகபோக போட்டி என்ற சொல் யாரால் எப்போது குறிப்பிடப்பட்டதுன்னா பேராசிரியர் எட்வர்ட் ஹெச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் சேம்பர்லின் சேம்பர்லின் தனது ஏகபோக போட்டியின் கோட்பாடு நூலில் குறிப்பிட்டிருக்கார். பேராசிரியர் எட்வர்ட் ஹெச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் சேம்பர்லின் தனது ஏகபோக போட்டியின் கோட்பாடை பற்றி நூலில் குறிப்பிட்டிருக்காரு. ஏகபோக என் போட்டி என்ற சொல் எதனை குறிக்கிறதுனா ஏகபோக மற்றும் சரியான போட்டி. ஒலிகோபோலி எந்த சொல்லிலிருந்து பெறப்பட்டதுன்னா இரண்டு கிரேக்க சொற்களிலிருந்து. ஒரு பொருளை வாங்குதல் அல்லது ஒரு சேவையை பெறுவதற்காக, அது அவரது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக அல்லது சுய வேலைவாய்ப்பு மூலம் தனது வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வது வந்து நுகர்வோர். அடுத்து இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நுகர்வோர் நலன்களை பாதுகாப்பதற்காக நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இந்த இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நுகர்வோர் நலன்களை பாதுகாப்பதற்காக நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இந்தியாவில் நடைமுறைக்கு வந்ததுன்னா டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
எட்டு அடிப்படையான நுகர்வோர் உரிமைகள் என்னென்ன? அடிப்படை தேவைகளுக்கான உரிமை, பாதுகாப்புக்கான உரிமை, தகவல் அறியும் உரிமை, தேர்ந்தெடுக்கும் உரிமை, பிரதிநிதித்துவ உரிமை, குறை தீர்க்கும் உரிமை, நுகர்வோர் கல்வி மற்றும் உரிமை, தூய்மைக்கான சுற்றுப்புற சூழலை பெறுவதற்கான உரிமைன்னு சொல்லிட்டு எட்டு உரிமைகள் வந்து நுகர்வோருக்கு இருக்குது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா நுகர்வோருக்கான மகாசாசனம்னு சொல்கிறாங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து நுகர்வோருக்கான மகாசாசனம்னு சொல்கிறாங்க. தேசிய நுகர்வோர் குறை தீர் ஆணையம் எவ்வளவு மதிப்புமிக்க நுகர்வோர் குறைகளை தீர்க்க முயல்கிறதுனா ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புமிக்க நுகர்வோர் குறைகள். ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிக்கு மதிப்புமிக்க நுகர்வோர் குறைகள். மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் எவ்வளவு மதிப்புமிக்க நுகர்வோர் குறைகளை தீர்க்க முயல்கிறதுனா ஒரு கோடி ரூபாய்க்கும் குறைவான மதிப்புமிக்க நுகர்வோர் குறைகளை வந்து மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் வந்து குறை தீர்ச்சு குறை தீர்த்து வைக்கும். ஒரு கோடி ரூபாய்க்கு அதிகமாக போச்சுன்னா தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம். ஒரு கோடி ரூபாய் குறைவாக இருந்துச்சுன்னா மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம். மாவட்ட அளவில் வந்து இருபது லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புமிக்க நுகர்வோர் குறைகள் வந்து மாவட்ட அளவில் தீர்த்து வைப்பாங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஒன்பது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஒன்பது. அடுத்து தேசிய நுகர்வோர் குறைதீர் நிவாரண ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அமைச்சிருக்காங்க. தேசிய நுகர்வோர் குறைதீர் நிவாரண ஆணையத்தின் தலைமை அலுவலகம் எங்கே இருக்குன்னா டெல்லியில். டெல்லியில். இழப்பீடு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் இருந்தால் எது நுகர்வோர் நீதிமன்றங்களின் உச்ச அமைப்பாக இருக்குன்னா தேசிய ஆணையம் தான். தேசிய லெவலில் வந்ததுனாவே நம்ம டெல்லியில் தான் இருக்கும் அந்த ஆணையம். இழப்பீடு கோரப்பட்ட வழக்குகள் எவ்வளவு மதிப்புக்கு மேல் இருக்குமானால் மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் வந்து அதனை ஏற்கும்னா ஒரு கோடி ரூபாய்க்கும் குறைவா. ஓகேங்களா? இது வந்து இங்கே தப்பாக வந்திருக்கு. ஓகேங்களா? இருபது லட்சத்திற்கும் மேல் ஒரு கோடிக்குள்ள கரெக்டு தான். இருபது லட்சத்திற்கும் அதிகமாக ஒரு கோடிக்கு ஒன் குரோருக்கும் கம்மியாக, இருபது லட்சத்துக்கும் மேலே ஒன் குரோருக்கும் கம்மியாக இருந்துச்சுன்னா மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம். மாநி மாவட்ட நுகர்வோர் குறைதீர் நீதிமன்றம் வந்து எவ்வளவு இழப்பீடு வரை விசாரிக்கணும்? இருபது லட்சம் வரை. அடுத்து சட்ட அளவீடு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில். சட்ட அளவீடு சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது. இந்திய தர நிர்ணய பணியகம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இந்திய தர நிர்ணய பணியகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண் ஐம்பத்தி ஐந்து. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து. கருப்பு சந்தைப்படுத்துதல் தடுப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பராமரிப்பு பொருட்களின் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டோம். மாநில அரசு, பெண்கள் மேம்பாடு, நுகர்வோர் மற்றும் சந்தை பாதுகாப்புன்னு சொல்லிட்டு மூணு லெசன் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். செவன்த்து பாலிட்டி நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். டென்த்து, நைன்த்து, செவன்த்து, சிக்ஸ்த்து இந்த நாலு ஸ்டாண்டர்டுமே நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம் பாலிட்டி. இன்னும் பேலன்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லெவல்த்து டுவெல்த்தில் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் இருக்கும். அதை தவிர்த்து நமக்கு இன்னும் எயித்து பாலிட்டி மட்டும் இருக்குது. எயித்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய லெசன்ஸுமே வந்து நான் சிங்கிள் வீடியோவில் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிடுறேன். உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வந்து நியூ சிலபஸ் பேஸ்டாக இலக்கணங்கள்லாம் வந்து நம்ம சேனலில் டெஸ்ட்டு வரும். தென் வந்து ஜிஎஸ்க்குமே வந்து டெஸ்ட் கொடுக்குறதா இருக்கும். இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. டேட் அண்ட் டைம், தென் என்ன டெஸ்ட் எல்லாமே நம்ம டெலிகிராமில் அப்டேட் பண்ணுவோம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.